ஹாய் my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. And எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி கிருஷ்ண ஜெயந்தி. இன்னைக்கு வந்து எங்களோட அன்னிக்கு வந்து அஞ்சாவது மாதம் சாப்பாடு மட்டும், யாரையுமே ஜஸ்ட் இன்வைட் பண்ணாமல் சாப்பாடு மட்டும் போடுற மாதிரி. ஸோ அதுதான் இந்த விலாகில் சிம்பிளாக வந்து பார்க்க போகிறோம். அதோட அப்படியே எங்களோட விலாகும் வந்து கண்டினியூ ஆகும். அண்ட் இந்த டே எங்களுக்கு எப்படி போகுது, இந்த விலாக் எப்படி இருக்குன்றதை மறக்காத விலாகுள்ளே போயிட்டு முழுசாக வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏ அனன்யா க்யூட்டாக இருக்கு. ஏ இவன் என்ன இலை மேலே ஏறி நடக்கிறான்? குஷி தான் இன்னைக்கு சூப்பராக இருக்காங்க. குஷி இல்லடி ரொம்ப க்யூட்டாக இருக்கா பாரு. இவளை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவளை ரெடி பண்ணோம், இவ பாப்பாவை குட்டி பாப்பாவை ரெடி பண்ணோம், நான் ரெடி ஆகணும். என் பாப்பா. ஸோ இலையிலெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது தானே மாமி லட்டு, லட்டு கூட உடஞ்சிருச்சு மாமி. புஜி பிக்கா எல்லா வெரைட்டியும். ஆமாம், அதை வைக்கிற அஞ்சு வெரைட்டியும். டேய் சாப்பிட்றவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணாத, வாடா அந்த பக்கம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன் இலை மேலெல்லாம் ஏறி நடக்க ட்ரை பண்ணான் தெரியுமா? இவன் இலை மேலே ஏறி நடக்கிறான். ஹாய் சொல்லு சர்வேஷ், ஹாய் சொல்லு. அவன் ரப்பர் பேண்டை எடுத்துட்டான், ரப்பர் பேண்டை எடுத்துட்டான் பாரு. அறுபது அடி கூந்தல் அது. ஏன் சர்வேஷ்? ஏ புஜ்ஜு அங்கே பாரு இருக்க, ஒரு கூந்தலை அவுத்துட்டான். மம்மி குழந்தைங்களுக்குலாம் அப்படியே ஒரு ஒரு வாய் ஊட்டி விட. அவன் சாப்பிட மாட்டான். சாப்பிட்டுட்டான் சாப்பிட்டுட்டான்.
நாங்க இங்க ஒரு மாஸ்க் போட்ட பாய்க்கு ஒரு பேர் வச்சிருக்கிறோம்.
குஷி அத்தை கிட்ட போய் சாப்பிடுங்க போங்க. அப்புறம் அத்தையோட சாரி வந்து புஜ்ஜு பாப்பாவை கூப்பிட்டு போ. குஷி அக்கா உட்காந்து சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க. அம்மா சாப்பிட்றத பார்க்குறியா? நீ இப்போ தானே சாப்பிட்ட, வேணும்னா கேட்டு வாங்கிக்கோ. ஆ உங்கள் மம்மியோட பேபிக்கு தான் பாரு. ம்
பயங்கரமா பாட்டு வருது. பஜ்ஜி உளுந்து வடை.
ஓ பஜ்ஜி உளுந்த வடை. இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறா போல இருக்கு பாப்பா. ஓ தக்காளி சாதம். ஸோ யாரையுமே இன்வைட் பண்ணல, எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க மட்டும்தான். ஸோ தயிர் சாதம், புளி சாதம். இது அஞ்சு மாதன்றதுனால அஞ்சு மாதம் வெரைட்டி. அது புதினா சாதம். எனக்கெல்லாம் இலையில தான்ப்பா. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வெரைட்டியில் வந்து ரைஸ் செஞ்சுருந்தாங்க. அஞ்சு மாதம் அப்படின்றதுனால யாரையுமே வந்து இன்வைட் பண்ணவும் இல்லை. ஃபேமிலிக்குள்ளே வந்து சிம்பிளாக அவங்களுக்கு சாப்பாடு மட்டும் செஞ்சு போடணும் வளையல் போட்டு அப்படின்றதுனால சிம்பிளாகவே வந்து ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து நைன்த்து மந்த் வந்து வளகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதனால் நல்லா எல்லாம் செம்மையாக ஒரு புடி பிடிச்சிட்டு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா மெதுவடை இல்லை, அது கடல வடையும் உருளைக்கிழங்கு பஜ்ஜியும் செஞ்சுருந்தாங்க. ஸோ செம்மையாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எதுவுமே அம்மா குக் பண்ண வேண்டாம், ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால அப்படின்ட்டாங்க. ஸோ நாங்கள் ஜஸ்ட் ரெடி ஆகிட்டு போயிட்டு ஃபங்க்ஷன் மாதிரி அப்படியே சிம்பிளாக முடிச்சுட்டு அங்கேயே வந்து எல்லாருமே வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு நல்லா வெயிட்டாக சாப்பிட்டாச்சு. வெயிட்டாக சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ இப்போ வந்து லன்ச் பிரேக்குன்றதுனால அம்மா வந்து தக்காளி சாதமும் தயிர் சாதமும் வந்து பேலன்ஸ் இருக்குது, ஸோ கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அப்படியே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் குட்டி பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு பட்டு பாவாடை சட்டை மேக்ஸிமம் அவங்க அந்த ஃப்ராக்கு பட்டு பாவாடை சட்டை போட்டாவே வந்து சண்டை போடுவாங்க. காலையிலேயே அவங்களுக்கு போடுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. எப்படின்னா அவங்கள அந்த காலுக்கு இடையில வந்து நல்லா பிடிச்சி உட்கார வச்சு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வந்து பாப்பா வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போடு போட்டு விட்டேன். ஏன்னா யூஸ்வலாக வந்து ட்ரெஸ்ஸில் அவங்க குளிச்சுட்டு குளிக்க வைக்கிறோம் அப்படின்னா குளிச்சுட்டு வரும்போது அவங்க டிஷர்ட்டு பேண்ட்டு மட்டும்தான் அவங்க மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வருவாங்க. அது பார்த்தோன்னே அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பட்டு பாவாடை சட்டை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி போட்டதுனால அவங்களுக்கு வந்து மறுபடியும் அந்த கஷ்டமாக இருந்திருக்கும் போல இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறது, இப்போ பாலிஸ்டர் மாதிரி தானே பட்டு இருக்கும் அப்படின்றதுனால அவங்களுக்கு ரொம்ப உறுத்தலாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது பிடிச்சி அப்படியே ஒரு மாதிரி இப்படி இழு பிடிக்காத போட்டிருந்தாங்கன்னா இழுத்து இழுத்து விடுவாங்கல்ல, அதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. அப்போவே காலையிலேயே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி முடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்னா, ஸோ காலையில் அவசர அவசரமாக அந்த ஃபங்க்ஷன் கிளம்புனதுனால அப்படியே கட்டில் மேலே நேற்று மடித்து வச்ச அந்த ரெண்டு நாள் துணியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். அதாவது எடுத்து வச்சு முடிச்சிட்டேன். ஸோ என்னது அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பெரிய பாப்பா அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெல்ஃபில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஷெல்ஃப் வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். பாய் போகலாமா? கடைக்கு போகலாமா? கடைக்கு போகலாமா? பாய் பாய். என்ன வேணும்னு சொல்லுங்கள், எடுத்து கொடுக்குறேன். என்ன வேணும்? என்ன வேணும் தங்கத்துக்கு? என்ன வேணும்? பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டதுக்கப்புறம் தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அவங்க வந்து காட்டனை லைக் பண்ணுற மாதிரி, அதாவது இந்த பனியன் கிளாத்து காட்டனை லைக் பண்ணுற மாதிரி பாப்பாவுக்கு வேறு எந்த மெட்டீரியலுமே வந்து செட் ஆக மாட்டேங்குது. அதுதான் உண்மையும் கூட. மேக்ஸிமம் எல்லா குழந்தைங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன்.
கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி
ம்
என்பதை உணரலாம்.
ம் உணரலாம்.
ஓகேவா?
இப்போ இதை படித்ததை ஒரு டைம் வந்து திருப்புதல் தேர்வு வீட்டு டெஸ்ட்டு எழுதுகிற, மூணு நாள் நல்லா ஆறு நாளாக இப்போ எழுதுகிற, ஓகேவா?
எங்கே மூணு நாள் ஆடு நான் ட்ராயிங் பண்ணேன்.
அதான் ப்ராஜெக்ட் அப்புறம் நீ தானே பண்ணணும், அம்மாவா பண்ணி கொடுக்க முடியும்?
ஹோம்ஒர்க் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரிம்மா, ஒரு டைம் வந்து நல்லா கிளியராக வந்து ஒரு டைம் படிச்சுட்டு ஒழுங்காக வந்து எழுதிப்பார், மிஸ்டேக்ஸ் இல்லாமல் எழுதிப்பார்.
ம். இவ்வளோ.
ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வீட்டு தேர்வு வந்து திருப்புதல் தேர்வு மாதிரி வீட்டு தேர்வு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஆஃப்டர்நூன்லேருந்து, அதான் ஆஃப்டர்நூன் இல்லை, மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக்லேருந்து சொல்ல ஆரம்பிச்சது.
மா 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 வளர் தமிழ் லெசன்ல கொஸ்டின்.
இப்போ தான் வந்து கம்ப்ளீட்டாக படித்து முடிச்சிட்டாங்க. அப்படியே ஒரு வழியாக எழுதி எழுத வச்சுட்டேன் அப்படின்னா என்னோடய ஒர்க்கு வந்து முடிஞ்சிடும். ஏன்னா காலையிலேருந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துலையே வந்து அவ்வளோ சீக்கிரம் உட்கார மாட்டேன்ட்டாங்க. அப்பப்போ எழுந்து ஓடிடுறாங்க. ஒரு பாயிண்ட் படிக்கிறாங்க, மறுபடியும் ஒரு பாயிண்ட்டு எழுதுறாங்க, மறுபடியும் ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறாங்க. அப்படி பண்ணி பண்ணியே பிடிச்சி ஒரு வழியாக வந்து ஈவினிங் ஆகிடுச்சுன்னு உட்கார வச்சு எழுத வச்சாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இப்போ சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆகுது. ஸோ அவங்க எழுதி காட்டுறதுக்கு எப்படியா இருந்தாலும் படித்து படித்து பாயிண்ட் பை பாயிண்ட்டாக எழுதி காட்டுறதுக்கு ஒரு செவன் ஓ கிளாக் ஆகுது ஆகும். அப்படி தானேம்மா? செவன் ஓ கிளாக் ஆயிருமா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டின்னரையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நைட் டின்னர் வந்து நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் கொடுத்த புளி சாதமும் கொஞ்சமாக வந்து லெமன் ரைஸும் இருந்தது. ஸோ அது எப்படியாவது வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிடும். ஸோ மறுபடியும் எதுக்கு தேவையில்லாத வேஸ்ட் பண்ணி வந்து குக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அப்பளம் மட்டும் பொரிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அந்த சிங்க்கில் வந்து பாத்திரம் ஃபுல்லாத்தையும் கழுவி முடித்தேன். இப்போ வந்து ஃப ஃபைனலாக பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து பால் காய்ச்சிட்டு இருக்கேன். ஸோ இது மட்டும் முடிஞ்சிருச்சுன்னா வந்து ஒர்க்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடும். டைமுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எயிட் ஓ கிளாக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து வீடியோவையும் லென்த்தியாக கொண்டு போக முடியாது. ஏன்னா பாப்பாவுக்கு நாளைக்கு த்ரீ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு ஸ்கூல் வந்து நாளைக்கு வந்து ரீஓப்பன் ஆகுது இல்லையா, அவங்கள டைமுக்கு வந்து தூங்க வைக்கணும். அதனால் இதோட வந்து வீடியோ விலாகை முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கான்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.